அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராமகிருஷ்ணன். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் அறிவுடைமை, குறள் எண் 423. குறள்: எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பொருள்: எப்பொருளை யார் யார் வாய் கேட்பினும் கேட்டவாறே எடுத்துக்கொள்ளாமல் அதன் மெய்யான பொருளை காண்பதே அறிவாகும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இனியாசி. வகுப்பு 4, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். விடுகதை: அடிமேல் அடி வாங்கி நம்மை ரசிக்க வைக்கும், அது என்ன? விடை மிருதங்கம். நன்றி.
நான் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சபரீஸ்வரன். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். இரண்டொழுக்க பண்புகள். நான் எந்த விலங்குகளையும் துன்புறுத்த மாட்டேன். நான் என்னால் முடிந்தவரை மற்றவருக்கு உதவி செய்வேன்.
மற்றவருக்கு உதவி செய்வேன்.
நன்றி.